ஒரு நாள் சாப்பாடே கிடைக்காத ஒரு குடும்பம் நம்பிக்கையுடன் போராடி இன்று ஒரு தொழிலதிபராகி 20 பேருக்கு வேலை தரும் அளவுக்கு உயர்ந்திருக்கிறாங்க. இந்த வாழ்க்கை பயணத்தின் கதையை கேளுங்கள், உங்கள் வாழ்க்கையும் மாற்றம் ஏற்படும். தூத்துக்குடி அருகே ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தின் கடைசியாக பாழடைந்த குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தார் ராமு. அவரது மனைவி கல்யாணி. அவர்களது 2 குழந்தைகள் அஜய், காவியா. ராமு ஒரு தினக்கூலி. தினமும் வேலைக்கு சென்றால் மட்டும் அவர்கள் குடும்பம் சாப்பிட முடியும் என்ற நிலைமை. வேலை இல்லை என்றால் குடும்பம் அன்று பசி பட்டினியுடன் தான் நாட்களை கடக்கும். மனைவி கல்யாணி குப்பைகளையும் பாட்டில்களையும் சேகரித்து கடையில் போட்டு அதிலிருந்து வரும் சொற்ப காசை வைத்து 2 பிள்ளைகளையும் வளர்த்து வந்தனர். இருந்தும் அவர்களால் அன்றாட தேவைகளை கூட நிறைவேற்ற முடியாமல் வறுமை வாட்டியது. மழைக்காலம் வந்தாலே ராமுக்கு வேலை கிடைப்பதில் மிகவும் கடினமான சூழ்நிலையாக மாறிவிடுகிறது. அப்படி ஒரு நாளில் ராமுவும் கல்யாணியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். இன்றும் வேலை கிடைக்கவில்லையா என்று கவலையாக கேட்டாள் மனைவி. ராமு சொன்னான், மழை அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறது, வேலை எங்கும் கிடைக்க மாட்டேங்கிறது என்றான். வெளியே குளிர், உள்ளே பசி. தனது மகன் அஜய், அப்பா இன்றும் சாப்பாடு இல்லையா என்றான். அந்த கேள்விக்கு ராமுவிடம் பதில் இல்லை. அவன் கண்களில் மட்டும் கண்ணீர் பொங்கி வந்தனர். அப்போது கல்யாணி வீட்டில் இருந்த பழைய சாதத்தை உப்பு சேர்த்து பிசைந்து கொடுத்தாள் 2 பிள்ளைகளுக்கும். அந்த இரவில் தான் ராமு மனதுக்குள் ஒரு சத்தியம் செய்தான். இனி இந்த நிலைமை வேண்டாம், பசங்களையாவது நிம்மதியான வாழ்க்கை கொடுக்கணும் என்று யோசித்து கொண்டிருந்தான். வேலை கிடைக்காத நாட்களில் கடற்கரையில் நடந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு பெரியவர் பனை ஓலைகளை எடுத்து தட்டுக்கள் செய்து கொண்டிருந்தார். அதை கவனித்த ராமு, இதை ஏன் நாமும் முயற்சி செய்யக்கூடாது என்ற எண்ணம் வந்தது. அன்று இரவே ராமு பனை ஓலைகளை சேகரித்து ஒரு பழைய கத்தியை கொண்டு பனை ஓலைகளை தட்டுகளாக மாற்ற முயற்சி செய்தார். ஆரம்பத்தில் மோசமாகவே இருந்தது. தினமும் வேலைக்கு சென்று வீடு திரும்பிய பிறகு இரவு நேரங்களில் பனை ஓலைகளை எடுத்து முயற்சி செய்தார். சில நாட்களிலே அவர் தட்டுகளை அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்ய கற்றுக்கொண்டார்.
கல்யாணி அதை பார்த்ததும், இது நல்லா இருக்கு ராமு, சும்மா வீட்டில் வைக்காம போய் விற்க முயற்சி பண்ணலாமே என்றாள். அந்த வாரம் முழுக்க இரவு நேரங்களில் வேலையை முடித்த பிறகு சிறிய அளவில் பனைத்தட்டுகளை செய்தான் ராமு. ஒரு நாள் அருகில் உள்ள நகர சந்தைக்கு கொண்டு சென்றான். முதல் நாள் யாரும் வாங்கவில்லை. இரண்டாவது நாள் ஒரே ஒருவர் மட்டும் பார்த்து சென்றார். மூன்றாவது நாள் வீண் முயற்சிகளுடன் வீடு திரும்பிய போது குழந்தைகள் அப்பா சாப்பாடு என்று கேட்டதை கேட்கும்போது அவர் உள்ளத்தில் உடைந்தது போல் இருந்தது. ஆனால் அவன் நம்பிக்கை இழக்கவில்லை. நாளை மாறும் என்ற நம்பிக்கையுடன் மேலும் 10 தட்டுகளை தயாரித்தான். மறுபடியும் சந்தைக்கு சென்றான் ராமு. அப்பொழுது ஒரு ஹோட்டல் முதலாளி மோகன் அவனது தட்டுகளை பார்த்து, இது நல்லா இருக்கே, என் ஹோட்டலுக்கு தினமும் 500 பீஸு தேவைப்படுகிறது, உன்னால் கொடுக்க முடியுமா என்றார். ராமு, நிச்சயமாக தினமும் உங்களுக்கு 500 தட்டுகளை நான் தருகிறேன் என்று மகிழ்ச்சியாக சொன்னான். மெல்ல மெல்ல பிஸ்னஸ் வளர்ந்தது. கல்யாணி பெண்களுக்கான குழு ஒன்றை தொடங்கினாள். அந்த குழுவின் வழியாக இன்னும் 10 பெண்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தினாள். ராமு வீட்டை சீரமைத்து ஒரு சிறிய கம்பெனியாக நிறுவினார். அனிதா பயோபிளாஸ்டிக் என்று பெயர் வைத்தார். அஜய் பள்ளியை தொடர்ந்து முதல் ரேங்கும், அனிதா கட்டுரை போட்டியில் தேசிய விருது பெற்றும் வீட்டில் சிரிப்பு, நிம்மதி மற்றும் தன்னம்பிக்கை நிலவியது. 10 வருடம் கழித்து ஒரு பேட்டிக்கு ராமுவை அழைத்தனர். அப்பொழுது ஒரு ஊடகவியலாளர் ஒருவர் ராமுவிடம் கேட்டார், உங்கள் வெற்றியின் ரகசியம் என்ன? ராமு புன்னகையுடன் சொன்னான், ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்காத நாட்களை நாங்கள் மறக்கவில்லை. ஆனால் அதில் மட்டும் மாட்டிக்கொள்ளவில்லை. முயற்சி, பொறுமை, தன்னம்பிக்கை நம்மளை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது என்றான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.